Hello all, welcome to Divainme. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆடி மாதம் முதல் நாள் குலதெய்வ வழிபாடு, அப்புறம் அம்மனுடைய வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நாம் வந்து ஆடி மாதம் முதல் நாளில் கலசம் வச்சு வழிபாடு செய்யணும். அதாவது கடவுள்களை வீட்டுக்கு அழைக்கணும். ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கு வந்து நம்ம கலசம் வச்சு வழிபாடு செஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கலச சொம்பு எடுத்து அதில் இந்த மாதிரி மஞ்சள் தடவன நூல் எடுத்து இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. நூல் சுத்த தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் மூணு ரவுண்டு மட்டும் மஞ்சள் அந்த நூலால் மஞ்சள் நூலால் நீங்கள் அந்த சொம்புக்கிட்ட மூணு ரவுண்டு மட்டும் சுற்றிக்கோங்க. அப்படி தெரியல அப்படின்றவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை சுற்றி ஒரு சைடில் வச்சுட்டேன். அதுக்கடுத்து ஒரு பிளேட் எடுத்து அதில் வேப்பிலை போட்டு அதுக்கு மேலே பச்சரிசியை நிரப்பி அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே கலச சொம்பு வைக்கணும். வேப்பிலை வந்து நம்ம ஆடி மாதத்தில் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா காற்று அதிகமாக வீசும், அதில் நோய் தொற்று பரவுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி எல்லாமே வாசற்படியில் வேப்பிலை கட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா கலச சொம்பில் தண்ணி ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, லெமன், அப்புறம் ஒரு காயின் இது எல்லாமே போட்டு வச்சுக்கணும். கூடவே வேப்பிலை போட்டு அதுக்கப்புறமா அதில் பூ வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் சுற்றி மாயிலை வச்சு அதுக்கு மேலே ஒரு தேங்காய், மஞ்சள் தடவின தேங்காய் வச்சுக்கிட்டு அதற்கு பொட்டு வச்சு நம்ம கலசம் அமைச்சிக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். தண்ணி வச்சு தான் கலசம் அமைக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. பச்சரிசியை போட்டும் நீங்கள் வந்து கலசம் அமைச்சிக்கலாம். இந்த தண்ணி வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றிடணும். இந்த மாதம் முழுக்க கலசம் வச்சு வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் மூணு நாளில் கலசம் பிரிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு ஆடி வெள்ளி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து பிரிச்சிடலாம். அது நான் அவங்கவுங்களோட விருப்பம்தான். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறது இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. இந்த கலசம் வச்சு வழிபாடு செய்கிறதுக்கு நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு புதன்கிழமை ஆடி மாதம் பிறக்குது. அன்னைக்கு வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நம்ம வந்து இந்த பூஜை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் ஒன்பதே காலிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் டைம் இருக்குது, அதில் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பாடுலாம் செஞ்சு படையல் போட்டு சாமி கும்பிடுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாம் ஒன்றரை மணிக்கு மேலே வழிபாடு செஞ்சுக்கலாம். வேலைக்கு போகிறவங்க சாயந்தரம் ஆறரை மணிக்கு மேலே இந்த வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு டே செஞ்சு நம்மளுடைய குலதெய்வத்தையும் அம்மனையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு அதுக்கப்புறம்தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சாமி கும்பிடணும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.